Coimbatore ல ஒரு தரமான வீட்டு சாப்பாடு 3 வேளையும் உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து குடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா?
இது எப்படின்னு நான் சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம் மக்களே. Daily Grubs அப்படிங்கிற ஃபுட் சர்வீஸ் கம்பெனி நமக்கு வீட்டுக்கே ஃபுட் டெலிவரி பண்றாங்க. மாசத்துல எல்லா நாளும் 3 வேளையும். நம்ம இவங்க கிட்ட டின்னருக்கு இருக்கிற veg and non veg items try பண்ணோம். இங்க டயட் பிளான்ஸ் மட்டும் இல்லாம regular meal and north Indian meal பிளான்ஸும் அவைலபிளா இருக்குங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸ்ல ஒரு மாசம் ஃபுல்லா ஆர்டர் பண்ணணும்னு இல்லைங்க, ஒன் டே கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வைஸ் ஒரு பர்ஃபெக்ட் ஹோம் குக்குடு மீல் மாதிரி தாங்க இருந்துச்சு. முக்கியமா சாப்பிட்ட எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. இவங்களோட வெப்சைட்ல போய் உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கலாம். டெய்லியும் மெனு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் கன்வீனியன்ட்டா இருக்கும். இந்த கான்செப்ட் பிசினஸ் பண்ற உமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. வேற லெவல்ல office goers, old age peoples, bachelors, doctors, couples ரெண்டு பேர் ஒர்க் பண்ற மாதிரி இருந்தா அவங்களுக்குலாம் இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹோம் ஃபுட் லவர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Coimbatore Originals Official Instagram பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. டாடா.